Hello, I am Muthuraman. Colombia முதல் Mexico வரை ட்ரம்பின் வந்து வரி விதிப்பு போரின் விளைவுகள் வந்து என்னன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மறந்துடாமல் நம்மளுடைய யூஎஸ் அதிபர் Ronald Trump இந்த வரி விதிப்பு தாங்க நாளுக்கு நாளாக எப்படின்னா போட்டு தள்ளிட்டே வராரு போல். இதை பற்றி உங்களுக்கு அடுத்துன்னு சொல்லிட்டு கமால பின் பண்ணிட்டு போவாங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் நீங்கள் ஒரு இந்தியன்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறதா லைக் தட்டி விட்ருங்க. அப்படியே என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதன் முறையாக அமெரிக்க அதிபராக தான் இருந்த காலகட்டத்தில் அதிபரான வரி விதிப்புகளின் மூலம் பல்வேறு நாடுகளுக்கு அதிர்ச்சி வைத்தியம் சரிங்களா கொடுத்து வந்து உள்ளன Trump வந்து என்பவர். இறக்குமதி செய்யப்படும் வாஷிங் மிஷின், சோலார் பேனல்களுக்கு ஐம்பது சதவீதம் மற்றும் எஃகு மீது இருபத்தி சதவீதம், அலுமினியத்துக்கு வந்து பத்து வரிகளை வந்து விதித்து வந்து உள்ளனர். இதில் தான் ஒரு கடுமையான ஐரோப்பிய ஒன்றியம் ஜீன்ஸு, போர்பன், விஸ்கி, வேற ஹார்லி டேவிசன் பைக்கு போன்ற அமெரிக்கா ஏற்றுமதி பொருட்களுக்கு கூடுதல் வரிகளை வந்து விதித்து பதிலடி எப்படின்னா கொடுத்து உள்ளது. இது போல தான் சீனாவுடன் வந்து மோதல் வந்து போக்கை கடைபிடித்து உள்ளன Trump. இந்த சூழலில் தான் அமெரிக்கா அதிபராக வந்து இரண்டாவதாக முறையாக வந்து பதவி வந்து ஏற்றுள்ளன Trump. சமீபத்தில் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்கள் வந்து பேசிய Trump, பிப்ரவரி ஒன்று முதல் கனடா, Mexico விலிருந்து வரும் பொருட்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் வரி வந்து விதிக்கப்படும். இதன் மூலம்தான் சம்பந்தப்பட்டுள்ள நாடுகளுக்கு சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறுவது தடுக்கப்படும் என்று, கூடவே பெண்டனாவில் போதைப் பொருள் அமெரிக்காக்குள் வந்து நுழைவது தடுக்க முடியும். சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரிகளை வந்து விதிக்கப்படும் என்று அறிவித்து வந்து உள்ளனர். அமெரிக்காவுக்கு அதிகம் வந்து வர்த்தகம் செய்யும் நாடுகளில் லிஸ்டில் தான் சீனா, Mexico, கனடா ஆகிய நாடுகள் முதல் மூன்று இடங்கள் எப்படின்னா உள்ளனர். ட்ரம்பின் அந்த அறிவிப்பின் காரணமாக சம்பந்தப்பட்டு உள்ள நாடுகளின் பொருளாதாரங்களில் கடும் ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தும் என பொருளாதார வல்லுநர்கள் வந்து கருத்து எப்படின்னு தெரிவித்து வந்து உள்ளனர். இதற்கு தாங்க கனடா பிரதமர், அந்த நாட்டோட பிரதமர் பேர் என்னன்னா ஐஸ்டின் ட்ரூடோ, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வரி விதிப்பு பற்றி அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு நாங்கள் வந்து பயப்பட மாட்டோம். அது பிப்ரவரி ஒன்றாம் தேதி அல்லது பிப்ரவரி பாஞ்சாம் தேதி காதலர் தினம் பரிசாக இருந்தாலும் சரி, அல்லது ஏப்ரல் ஒன்றாம் தேதியோ அல்லது எப்போதையோ வந்து கனடா நாடு நிச்சயம் வந்து பதிலடி எப்படின்னா கொடுக்கும். அவர் அதை வந்து விரும்புகிறார் என்று நாங்கள் வந்து நினைக்கவில்லை. அதற்கான திட்டத்தை கனடா அரசு தயார் நிலையை எப்படின்னா வைத்திருக்கிறது. கனடா பொருட்களுக்கு அதிக வரி விதிக்க Trump முடிவு செய்யும் போவதெல்லாம் அமெரிக்கா நுகர்வோர் அதிக ஒரு பணம் வந்து செலுத்துவார் என்று சொல்லியிருக்காரு. இது போல தான் சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தேசிய நலன்களை வந்து பாதுகாக்க தேவையோ அனைத்து நடவடிக்கையும் வந்து எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்காரு. இதனால தான் சர்வதேச அளவில் பெரும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் தனது முடிவிலிருந்து Trump வந்து பின்வாங்கவில்லை. தனது முதல் கட்ட நடவடிக்கையை அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய கொலம்பியர்களை வந்து மீண்டும் சொந்த நாடுக்கு எப்படின்னா அனுப்ப வந்து உத்தரவிட்டுள்ளனர் Trump. இதன்படி தான் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய Colombia நாட்டை சேர்ந்தவர்கள் இராணுவம் வந்து கைதில் செய்து பிறகுதான் அவர்கள் இரண்டு இராணுவ விமானங்களில் Colombia நாட்டுக்கு அனுப்பப்பட்டனர். ஆனால் அமெரிக்காவின் விமானம் தங்களது நாட்டில் தரையிறங்க அந்த நாட்டோட அதிபர் குஸ்டாடோ பெட்ரோ அவர் வந்து அனுமதிக்கப்படவில்லை. மேலும் அவர் Colombia நாட்டவர்களை குற்றவாளிகளை வந்து போலவே அமெரிக்கா வந்து நடத்தக்கூடாது என்று கடும் ஒரு கண்டனை அப்படின்னு தெரிவித்துள்ளனர். இந்த தகவல் ட்ரம்புக்கு வந்து தெரிவிக்கப்பட்டதும் கோபத்தின் வந்து உச்சத்துக்கு அப்படின்னு சென்று உள்ளனர் Trump. அவர் பிறகுதான் அவர் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, Trump அமெரிக்கா விமானங்களை வந்து தரையிறங்க Colombia அனுமதி அப்படின்னு மறுத்துவிட்டது. எனவே அந்த நாட்டோட மீது வரிகள் வந்து விதிக்கப்படும். அங்கிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் வரி வந்து விதிக்கப்படும். ஒரு வாரத்தில் வந்து தாண்டி ஐம்பது சதவீதம் எப்படின்னு அதிகரிக்கப்படும் என்று சொல்லியிருக்காரு. கொலம்பியாவின் அரசியல் கட்சி உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், அவருடன் வந்து நட்பு நாடுகள், ஆதரவாளர்கள் அமெரிக்காவிலிருந்து வருவதற்கு பயணத்தடை வந்து எப்படின்னா விதிக்கப்படும். மேலும் தான் அவர்களின் விசாவும் சரி உடனடியாக வந்து ரத்து செய்யப்படும். இத்துடன் இந்த விவகாரம் வந்து முடிந்து விடாது. இது வந்து வெறும் ஒரு ஆரம்பம், தொடக்கம் தான் மற்றும் என்று கொதித்து வந்து உள்ளனர். பதிலுக்கு தான் அமெரிக்கா மீது ஐம்பது சதவீத வரி வந்து விதிக்கப்படும் என்று உள்ளனர். அந்த கொலம்பியாவோட பிரதமர் குஸ்டாடோ பெட்ரோ வந்து என்பவர் இரு நாடுகளுக்கு இடையிலான இந்த மோதலில் பெரு ஒரு பரபரப்பு வந்து ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலை தான் வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கும் ஒரு செய்தி குறிப்பில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறுவதை எந்த விதமான கட்டுப்பாடுகளும் சரி இல்லாமல் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என Colombia அரசு வந்து தெரிவித்து வந்து உள்ளது. எனவே அந்த நாட்டின் மீது வரி விதிக்கும் அமெரிக்காவின் முடிவு தற்காலிகமாக எப்படின்னா கைவிடப்படுகிறது. ஒருவேளை கொலம்பிய அரசு தங்கள் கூறியது செய்ய தவறும் பட்சத்தில் கடுமையான வந்து வரி எப்படி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு பயம் Colombia வந்து பின்வாங்கி விட்டது என்பது சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் இது போல தான் மெக்சிகோவிடம் வந்து மோதலை வந்து போக்கே கடைபிடித்து வருகிறாப்புல Trump. சமீபத்தில் செய்தியாளர்களிடம் வந்து பேசியவர், அமெரிக்கா Mexico இடையிலான எல்லையில் அவசர நிலை வந்து பிரகடனப்படுத்தப்படும். Mexico எல்லை வழியாக ஆயிரக்கணக்கான அகதிகள் அமெரிக்காவுக்கு எப்படி நுழைகிறார்கள். அப்படி வருவாயை வந்து தடுப்பதற்கான எல்லையில் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டுள்ளது. விரைவில் வந்து தடுப்பு சுவர் வந்து அமைக்கப்படும். மிக விரைவில் Mexico வளைகுடாவின் பெயரை வந்து அமெரிக்காவின் வளைகுடா என்று மாற்றப்போகிறார் என்று சொல்லியிருக்காரு. இதற்கு பதிலடி கொடுத்துள்ள Mexico வின் பொருளாதார அமைச்சர் மார்சோலோ எப்ராட் என்பவர், Mexico வளைகுடா என்று தான் தொடர்ந்து எப்படின்னு அழைக்கப்படும், இவ்வாறு பெயர் மாற்றம் வந்து செய்யப்படும் என்று அப்போது சொல்வதையெல்லாம் தினமும் வந்து பதிலடி கொடுக்க முடியாது என்று சொல்லியிருக்காரு. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு சுமூகமாக தொடர வேண்டும் என்பதுதான் எங்களோட விருப்பம் என்று சொல்லியிருக்காரு. இது குறித்து தான் கருத்து தெரிவித்திருக்கும் சர்வதேச அரசியல் நோக்ககர், உலகில் வந்து மிக ஒரு முக்கியமான எண்ணெய் உற்பத்தியில் பகுதியில் இதுவும் ஒன்றுதான். அமெரிக்காவின் மொத்த ஒரு கச்சா எண்ணெய் உற்பத்தியில் பதினாறு சதவீதம் மட்டுமே அளவுக்கு இங்கிருந்து தான் எப்படின்னா கிடைக்கிறது. மறுபக்கம் வந்து இது Mexico வுக்கு வந்து இது முக்கியமான ஒன்று தான். அவர்களின் பொருளாதாரத்தில் மிக ஒரு முக்கியமான பங்கு எப்படி வகிக்கிறது. ஆனால் Trump வந்து நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதற்கான இந்த முடிவை எடுத்திருக்காரு என்கிறாங்க. இதற்கிடையே தான் அந்த நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை கைது செய்து இராணுவ விமானங்களின் மூலம் மீண்டும் வந்து Mexico வுக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுறார்கள். இதனால தான் இரு நாடுகளுக்கு இடையிலான பெரு ஒரு பரபரப்பு சூழல் எப்படி நிலவி வருகிறது. விரைவில் மேலும் பல நாடுகளுடன் Trump வரி விதிப்பு போர் எப்படின்னா தொடங்கும். இது சர்வதேச அளவில் பெரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிறாரு சர்வதேச பொருளாதார வல்லுநருக்கு வந்து எல்லா பேருமே. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கங்க. நம்ம அடுத்த சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Love you. Jai Hind.